காயத்திரி சித்தர் டாக்டர் RK Murugesu சுவாமிகள் அருளிய காயத்ரி மந்திர மகிமை எனும் நூலில் இருந்து தொகுக்கப்பட்டது. காயத்ரியின் தெய்வ சக்திகள். சென்ற உபதேசத்தில் எல்லாத் தெய்வங்களையும் வசப்படுத்தும் சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை பார்த்தோம். இப்போது அதன் பொது பொருளை ஆராய்வோம். ஓம் எல்லா மந்திரங்களுக்கும் மூலமானது. ஓம் இல்லாவிட்டால் எந்த மந்திரத்திற்கும் உயிரில்லை. இதைப்பற்றி பின்னால் விரிவாக ஆராய்வோம். பூர் பூலோகம், புவ பிராணலோகம், ஸ்வஹ சுவர்க்கலோகம். ஆன்மா தன் பரிணாமத்தை முடித்து பிறவா பேரின்பமாம் முத்தியை அடையும் வரை இந்த மூன்று உலகங்களில்தான் மாறி மாறி வசித்துக் கொண்டிருக்கும். பௌதீக உடலுடன் பூலோகத்தில், பிராண உடலுடன் பிராணலோகத்தில், பிறகு மன உடலுடன் ஸ்வர்க்கலோகத்தில் வாசம் செய்யும். பூலோகம் கர்ம பூமி புண்ணிய பாபங்களைச் செய்வதற்கான இடம். இதை விட்டபின் உடனே பிராண உலகில் செய்த பாபங்களுக்கு தகுந்த வேதனைகளை அனுபவித்து முடித்த பின், மன உடலுடன் சுவர்க்க லோகத்தில் செய்த புண்ணியத்தில் கால அளவுக்கு வசித்த பின், மறுபடி அன்னையின் வயிற்றில் கருவடைகிறது. எத்தனை முறை இந்த வாசங்கள் எடுத்தாலும் வாசனைகள் இப்படியேதான் சுழன்று கொண்டிருக்கும். வாசனை முற்றும் அழிந்தபின் நான்காவது உலகம் முதல் படிப்படியாய் உயர்ந்து சென்று ஏழாவது உலகமாகிய மோட்சத்தை அடைகிறது. உலகங்கள் ஏழு இருப்பதைப் பற்றியும் அது பற்றிய மற்ற விபரங்களையும் வரும் உபதேசங்களில் படித்தறிவீர்கள். ஆக பூர் புவக ஸ்வஹ என்பது காயத்ரி மந்திரத்தில் அடைச்சொற்கள், அசல் மந்திரமல்ல. இம் மூன்று உலகங்களிலும் ஆன்மாவின் கர்மாவுக்கு தக நடத்தும் சக்தி காயத்ரி என்பதைக் குறிக்க மந்திரத்தின் முதலில் இம்மூன்று வியாகிருதிகளைச் சேர்க்கின்றோம். இனி மந்திர பொருள். தத் அந்த, சவிது சவிதாவின், வரேண்யம் வரிக்க ஏற்க கிரகிக்கத்தகுந்த, பர்க சக்திக்கிருப்பிடமான தேவஸ்ய தேவனின், தீமஹி தத் தியானிப்போமாக, தியோ அறிவை, யோ யார், நக நமக்கு, பிரசோதயாத் அளிக்கிறாரோ. பொது பொருள் நமக்கு அறிவை கொடுத்தருளும் அந்தச் சவிதா தேவனின் கிரகிக்கத்தகுந்த சக்தியை நாம் தியானிப்போமாக. சவிதா தேவன் ஒளிமயமான காயத்ரி சக்தி. முதல் உபதேசத்தில் ஒளி தெரியும் என்று சொன்னோமே, அதுதான் சவிதா காயத்ரி சக்தியின் ஒளி வடிவம். சாதகரே, இந்த பொது பொருளை விரிவுபடுத்தி காயத்ரி மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்துக்கும் உள்ள பொருளை ஆராய்வோம். காயத்ரி மந்திரத்தில் 24 எழுத்துக்கள் உண்டு. 1 தத், 2 ச, 3 we, 4 துர், 5 வ, 6 ரே, 7 நி, 8 யம், 9 பர், 10 கோ, 11 தே, 12 வஸ், 13 ய, 14 தி, 15 ம, 16 ஹி, 17 தி, 18 யோ, 19 யோ, 20 ந, 21 பிர, 22 சோ, 23 தா, 24 யாத். மந்திரம் சொல்லும்போது வரேண்யம் என்று சொல்லுவது சந்தி சேர்க்கை. உண்மையில் வரேண்யம் என்பது அட்சர சேர்க்கை. இந்த 24 எழுத்துக்கள் தனித்தனியாய் உச்சரிக்கப்படும் போது 24 வகைத் தெய்வ சக்திகள் விழிப்படைகின்றன. அந்த தெய்வ சக்திகள்: 1 அக்னி, 2 பிரஜாபதி, 3 சந்திரன், 4 ஈசானன், 5 சாவித்ரி, 6 ஆதித்யன், 7 பிரகஸ்பதி, 8 மித்ரா, 9 யமன், 10 ஈஸ்வரன், 11 கணபதி, 12 திவஷ்டா, 13 பூஷா, 14 கிந்திராக்னி, 15 வாயு, 16 வாசுதேவன், 17 வருணன், 18 வைஸ்வதேவன், 19 மாத்ருகன், 20 விஷ்ணு, 21 வசுகணம், 22 ருத்ரகணம், 23 குபேரன், 24 அஸ்வினி குமாரர்கள். இதில் பல பெயர்கள் பொதுவாக மக்கள் கேட்டிருக்க மாட்டார்கள். பூமியின் சுழற்சியை மனிதனுடன் சம்பந்தப்பட்ட விஷ்ணு, ருத்ரன், அக்னி முதலான தேவர்களை மட்டும்தான் அறிந்திருப்பார்கள். ஆனால் மனிதனின் நேர்தொடர்பில்லாமல் அவன் வாழும் உலகையும் அதைச் சேர்ந்த பிரபஞ்சத்தையும் நடத்தும் தெய்வ சக்திகள் இந்த 24 வேதங்களில் இந்த ஒவ்வொரு சக்தியும் பிரபஞ்சத்தில் என்ன செய்கிறது என்பது விளக்கப்பட்டுள்ளது. ஸ்தூல சூக்ஷ்ம உலகங்களைச் செயல்படுத்துபவை இந்த 24 தெய்வ சக்திகள். ஒவ்வொன்றும் மனித வாழ்வில் ஒவ்வொரு விதமாக தொடர்பு கொள்கிறது. எந்த தெய்வ சக்தியாவது மனிதனின் அமைப்பின் பயனாய் சரியாகச் செயல்படவில்லையானால் மனிதனில் நோய் ஆபத்து தொல்லைகள் உண்டாகின்றன. காயத்ரி சாதனையால் இந்த 24 தெய்வ சக்திகளும் மனிதனுக்கு நன்மையையே செய்வதாகச் செயல்படுகின்றன. இதன் பயனாய் மனித வாழ்வு அமைதியும் இன்பமும் நிறைந்ததாய் இக பரமிரண்டுக்கும் நன்மை பயப்பதாய் அமைகிறது சாதகரே. அதனால் கலவரமில்லாமல் காயத்ரி சாதனையை செய்து வாருங்கள். ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக.